நர்ஸ், நம்மளோட புது ஹாஸ்பிட்டல் விளம்பரத்துக்கு ஒரு நல்ல பஞ்ச் டயலாக் சொல்லு பாப்போம்.
சரி, சொல்ற, நோட் பண்ணுங்க. கூட்டிட்டு வாங்க, தூக்கிட்டு போங்க, பணம் எங்களுக்கு, போனோம் உங்களுக்கு.
ஐயா, என் பொண்டாட்டி மூணு மாசமா என்னோட பேசுறதில்ல. அதனால எனக்கு டிவோர்ஸ் வேண்டிதாங்க. ஒன்னுக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுக்கோ. இந்த மாதிரி பொண்டாட்டி அமையறது ரொம்ப அபூர்வம்.
ஏண்டி, நான் செத்து போயிட்டேன்னா நீயும் செத்துருவியா என்ன?
இல்லங்க, தங்கச்சி இருக்கால்ல, அவ கூடயே வாழ்ந்துட்டு போயிடுவேன். ஆமா, நான் செத்துட்டேன்னா நீங்களும் செத்துருவீங்களா?
சி, என்ன பண்றது? நானும் உன் தங்கச்சி கூடவே வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான்.
When I get mad at you, you never fight back. How do you control your anger?
That time I go to clean the toilet.
You mean clean the toilet? How does that help you?
Yes, you know how. I use your toothbrush.
நாங்கள் உங்களை சிரிக்க வைக்க ரொம்பவே கஷ்டப்படுகிறோம். So please guys, subscribe this channel. சந்தோஷமா இருங்க.
நம்ம தெருவுல மூன்றாவது வீட்டுல சாந்தின்னு ஒரு பொண்ணு இருக்கால, அவளோட என் புருஷன் தொடர்புன்னு நினைக்கிறேன். ஆனா அதை எப்படி உறுதிப்படுத்துவது தான் எனக்கு தெரியல.
ரொம்ப சுலபம் டி.
எப்படி?
உன் புருஷனோட போனை அவ வீட்டு வாசலுக்கு கொண்டு போ. வைஃபை ஹாட்ஸ்பாட் ஓட்டோவா கனெக்ட் ஆகிடுச்சுன்னா கன்ஃபர்ம் பண்ணிக்கோ.
நேத்து என்னுடைய ஃப்ரெண்ட சந்திச்சேன்.
என்னவா?
அவ நம்ம புள்ளைய பார்த்துட்டு இப்படி ஒரு அழகான புள்ள தான் தனக்கும் வேணுங்கிறா.
அதுக்கு என்ன, வீடு எங்க இருக்குன்னு சொல்லு.
Doctor, my son has swallowed a key, so we came to you.
When did he swallow the key?
Ten days before, doctor.
Oh God, why you come after ten days?
We had a duplicate key, doctor, but today it is lost.
ஏங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பீச்சுக்கு கூட்டிட்டு போறேன், படத்துக்கு கூட்டிட்டு போறேன், கடைக்கு கூட்டிட்டு போறேன் என்னெல்லாம் சொன்னீங்க. ஒன்னும் இல்ல. உங்களுக்கு என் மேல அன்பே இல்லங்க.
அடி பைத்தியக்காரி, யாராச்சும் தேர்தல் முடிஞ்சா பிறகு பிரச்சாரத்துக்கு போவாங்களா என்ன?
Thank you for watching, guys.